அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் மூன்று, திருவசனங்கள் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பது வரை. அக்காலத்தில் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர், இவனை பேல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினால் அன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீ ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Anyone who blasphemes against the Holy Spirit will never be forgiven. தூய ஆவியை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்து. Lord God Almighty was with him. சேனைகளின் ஆண்டவராகிய கடவுள் அவரோடு இருந்தார். தூய ஆவியை பழித்துரைப்பவர் புனிதத்தை புனிதமாக கருதாமல், புனிதமாக கருதாக்கிட்டா கூட பரவாயில்லை, சாதாரணமானதாக கூட ஏற்றுக்கொள்ளாமல், இன்னும் அதை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்துபவர்களுக்குத்தான் மன்னிப்பு இல்லை என்று நாம் இன்றைய தியான வாக்கியத்தில் படிக்க கேட்டோம். தூய ஆவியை பழித்துரைப்பவர் என்றும் மன்னிப்பு பெறார். எதெல்லாம் புனிதமோ, எதெல்லாம் மனித மூளையால் புரிந்து கொள்ள முடியாததோ, எங்கே விஞ்ஞானம் முடிகிறதோ அங்கே மெய்ஞானம் ஆரம்பமாகிறது என்பதுதான் தத்துவம். அப்ப இந்த மெய்ஞானத்தை பகுத்து பார்க்க முடியாது. தண்ணீரை பகுத்தால் ஹெச் டூ ஓ என்று விஞ்ஞானம் சொல்லும். அதுபோன்று மெய்ஞானத்தில் இருக்கக்கூடியவைகளை பகுத்து உணர முடியாது. சோதனை கூடத்தில் வைத்து பரிசோதித்து சொல்ல முடியாது. அதை நீ ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கூட பரவாயில்லை, கொச்சைப்படுத்தாதே, கேவலப்படுத்தாதே, இழிவாக பேசாதே. உதாரணம் சொல்லுகிறேன். ஈரோடுல இந்த கடவுளே இல்லை என்பவர்களுடைய ஒரு பெரிய மாநாடு. இந்த குட்டிச்சவத்தில் தாரில் கருப்பாக எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? ஆவியால் இட்லி வேகும், ஆவியால் குழந்தை பிறக்குமா? இதுதான் தூய ஆவியை பழித்துரைத்தல், இயேசுவின் பிறப்பை கொச்சைப்படுத்துதல். உனக்கு புரியலையா? சரி, எனக்கு புரியல, நான் ஏற்றுக்கொள்ளலை, அதோடு நின்னுக்க. அதான் மனிதத்தன்மை. அதை கொச்சைப்படுத்துவது என்பது உனக்கு சாபத்தை வரவைப்பது. அதுதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். தூய ஆவியை பழித்துரைப்பவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. மன்னிக்கக்கூடியவர் இறைவன், சினம் கொள்ள தாமதிப்பவர். ஆனால் அந்த பொறுமையும் மீறும் பொழுது மன்னிப்பு கிடையாது. இதெல்லாம் எப்போ வரும் தெரியுமா? அந்த ஞானம் கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு படுத்து கிடப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் வரும். ஓ, நான் செய்தது தவறு.
கடவுள் என்ன பார்க்கறது இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கடைசியில் பார்ப்பாங்களாம். எங்கே படுத்து கிடப்பாங்க இல்லையா, மூக்கில் வாயில் எங்கெல்லாம் டியூப் சொருகியிருப்பாங்க இல்லையா, அங்கே கண்ணாடியில் எழுதியிருக்குமா, ஐ சி யூ, நான் உன்னை பார்க்கிறேன். நீ என்னை பார்க்கலன்னு நினச்சி இல்லை, இப்போ நான் உன்னை பார்க்கிறேன். இதுதான் கடவுளுடைய செயலாக்கம். Knowing God without knowing our wretchedness leads to pride. Knowing our wretchedness without knowing God leads to despair. Knowing Christ gives the balance. Knowing God without knowing our wretchedness leads to pride. நான் ஒன்றுமில்லாதவன், எனக்கென்று ஒன்றுமில்லை, எல்லாம் நீ தந்த தானம் என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு ஆணவம் அகந்தை வழிவகுக்கும். எல்லாம் என்னால் முடியும், எல்லாம் என்னால் சாத்தியம், எனக்கு படைபலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது என்று பல வகையிலே நீ இருமாப்புடன் இருப்பாய். எப்பொழுது? கடவுளை அறியாமல் இருந்தால். Knowing our wretchedness without knowing God leads to despair. என்ன செய்யறது? என் விதி, எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. என்ன அர்த்தம்? வந்ததுன்னா கணவன், வாச்சதுன்னா பிள்ளை, ரெண்டும் சரியில்லையா, நீ தான் சரியில்லை. டிஸ்பேர். இருக்கக்கூடியவைகளை ஏற்றுக்கொள்ளாத தன்மையினால் இடிந்து போகிறாய். Knowing Christ gives the balance. கிறிஸ்துவை அறிந்திருக்கிறாயா, உனக்கு இரண்டும் உனக்கு கிடைக்கும். நீ அறிந்திருப்பது, உன்னையே நீ ஏற்றுக்கொள்வது, இறைவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு செயலும் இறைவன் கரத்தால் வழிநடத்தப்படுகிறது என்பதை அறிந்தால் உன்னுடைய வாழ்வு ஆசீர்வாதமிக்க வாழ்வு. எனவே ஆண்டவரிடம் ஜெபிப்போம். முழந்தாள் இருங்கள். Lord Jesus, you are my hope and salvation. Be ruler of my heart. Be the ruler and master of my home. May there be nothing in my life that is not under your lordship. ஆண்டவராய் இயேசுவே, நீரே எமது நம்பிக்கை, நீரே எமது மீட்பு. என்னுடைய உள்ளத்தின் இல்லத்தின் தலைவராகவும் ஆண்டவராகவும் வழி நடத்துபவருமாக இருப்பீராக. என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே உம்முடைய தலைமை பண்பினால் வழிநடத்தப்படுதலினால் நடத்தப்படுகிறது என்பதை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஒளியாய் பொழிந்தவரே, வழியென மொழிந்தவரே, எழுவாய் வாழ்வினிலே. காலமின்று ஞாலமென்று கடவுளை உமை உண்டு, புது கோலம் பூண்டு காலம் போன்று விண்மண் இணைப்போமே, பேரின்பத்தில் திளைப்போமே. ஒளியாய் பொழிந்தவரே, வழியென மொழிந்தவரே, எழுவாய் வாழ்வினிலே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர்வதிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.